ஓம் சாந்தி. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய குணம் அக்செப்டன்ஸ், ஏற்றுக்கொள்ளுதல். இது வாழ்க்கையில் நம்ம ஒவ்வொருத்தருக்குமே தேவையான ஒரு மிக முக்கியமான குணம். இந்த ஏற்றுக்கொள்ளுதல் அப்படிங்கிறது இருக்கிறப்ப தான் நம்மளால் லைஃப்பில் நிம்மதியாக அமைதியாக இருக்க முடியும், வளர்ச்சியும் அடைய முடியும். அதாவது அக்செப்டன்ஸ் அப்படின்னா யார் எப்படி இருக்காங்களோ அவங்கள அதே மாதிரி வித்தவுட் எனி கண்டிஷன் ஏற்றுக்கொள்வது. ஆனால் பிறரை ஏற்றுக்கணும் அப்படின்னா முதல்ல நான் என்னையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். என்னுடைய பலம் என்ன, பலவீனம் என்ன, அதை தெரிஞ்சுக்கிட்டு அக்செப்ட் பண்ணணும். என்னுடைய வெற்றி தோல்விகளை உணர்ந்து ஏற்றுக்கணும். எனக்குள்ளே இருக்கக்கூடிய நல்லது கெட்டது, நான் என்ன பண்ணிகிட்ருக்கேன், இதை கூட அனலைஸ் பண்ணி நான் செல்ஃபை அக்செப்ட் பண்ணணும். அப்போ தான் மற்றவங்களையும் என்னால் அக்செப்ட் பண்ணிக்க முடியும். ஒரு முறை ஒரு கிளி இருந்தது. அந்த சின்ன கிளி ரொம்ப டிஸ்டர்ப் ஆகிடுச்சு. ஏன் அப்படின்னா அதுக்கு வந்து ஒரு கவலை வந்துருச்சு, என்னோடய வாய் வந்து ரொம்ப குட்டியாக இருக்குது அப்படின்னு. ஸோ ரொம்ப டிஸ்டர்ப் ஆகிட்டு என்ன பண்ணுது, இதை தன்னை எப்படியாவது சரி பண்ணிக்கணும் அப்படின்ட்டு ஒரு பெரிய ஒரு வயதான ஒரு புத்திசாலியான கிளிக்கிட்ட போகுது. என்னோடய வாய் ரொம்ப சின்னதாக இருக்குது, எனக்கு ரொம்ப டிஸ்டர்பாக இருக்குது, எனக்கு பிடிக்கவே இல்லை அப்படிங்குது. ஏன் அப்படின்னு அந்த ஒரு புத்திசாலியான கிளி கேட்குறப்ப இந்த சின்ன கிளி சொல்லுது, பாரு அந்த ஒரு நாரை எப்படி இருக்குது, கழுகு எப்படி இருக்குது, பருந்து எப்படி இருக்குது, அதோட வாயெல்லாம் பாரு எவ்வளோ பெருசு பெருசாக இருக்குது, என் வாய் இத்துணூண்டு தான் இருக்குது, எனக்கு பிடிக்கவே இல்லை அப்படிங்குது. ஸோ அந்த புத்திசாலி கிளிக்கு வந்து புரிஞ்சிருச்சு. அது சொல்லுது, சரி வா, நான் உன்னை ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போகிறேன் அப்படிங்குது. உடனே ரெண்டு கிளியும் பறந்து இன்னொரு இடத்துக்கு போய் பறந்து ஒரு மரத்தில் கிளையில் போய் உட்காந்துக்கிறாங்க. அப்போ அந்த வயதான கிளி சொல்லுது சின்ன கிளிகிட்ட, நீ கீழே பாரு என்ன இருக்குன்னு பாரு அப்படின்னு. அந்த சின்ன கிளி பார்த்து சொல்லுது, கீழே நாரை இருக்குது, என்ன பண்ணிகிட்ருக்கு அப்படின்னா, இல்லை அதை மீன் பிடிச்சி சாப்பிட்டுட்ருக்கு. அப்போ அந்த புத்திசாலியான கிளி கேட்குது, நீ மீன் சாப்பிடுவியா அப்படின்னு. இந்த சின்ன கிளி யோசிக்குது, இல்லை இல்லை எனக்கு பிடிக்காத, நான் சாப்பிட மாட்டேன் அப்படிங்குது. சரி சரி மேலே பாரு என்ன இருக்குது அப்படின்னு. இப்போ மேலே ஆகாயத்தை அந்த சின்ன கிளி பார்க்குது. பார்த்துட்டு சொல்லுது, மேலே கழுகு பறந்து இருக்கு, அது என்ன பண்ணிகிட்ருக்கு, அது மேலே அப்படியே வானத்தில் பறந்துட்டே இருக்குது. அப்படியே டக்குன்னு கீழே இருக்கக்கூடிய மேலேருந்து கீழே பறந்து வந்து செகண்டில் அப்படியே கீழே இருக்கக்கூடிய முயல் எலி அதை பிடிச்சிட்டு அப்படியே மேலே போயிடுது. அப்போ நீ எலியெல்லாம் சாப்பிடுவியா அப்படின்னு கேட்குது இந்த புத்திசாலி கிளி. இந்த சின்ன கிளி சொல்லுது, ஐயோ எனக்கு அதெல்லாம் பிடிக்காது அப்படின்னு. சரி சரி பரவாயில்ல பரவாயில்ல, என்கிட்ட கொஞ்சம் பிரேசில் நட் இருக்குது, இது சாப்பிடுவியா அப்படின்ன உடனே அந்த சின்ன கிளிக்கு ரொம்ப சந்தோஷம், எனக்கு ரொம்ப பிடிக்கும் பிரேசில் நட்ஸ்லாம் கொடு அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு சந்தோஷமாக சாப்பிடுது. அப்போ அந்த புத்திசாலி கிளி புரிய வைக்கிது, பாரு உலகத்தில் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதம், அது அதுக்கு என்ன சாப்பிடுதோ, அதனுடைய தேவை எப்படியோ அதற்கு தகுந்தவாறு அதனுடைய வாய் படைக்கப்பட்டிருக்கு. இப்போ நீ சாப்பிட்றதுக்கு தகுந்த வாய் தான் இது. உனக்கு அந்த நாரை போலவோ பருந்து இல்லைனாக்கா அந்த கழுகு போலவோ உன்னோடது பெருசாக இருந்தால் இந்த பிரேசில் நட் நீ என்ஜாய் பண்ணி சாப்பிட முடியாது அப்படிங்குது. அப்போ தான் அந்த சின்ன கிளிக்கு தன்னுடைய சந்தேகம் தீருது. ரொம்ப சந்தோஷமாயிட்டு thank you சொல்லிட்டு பறந்து போயிடுது. நேயர்களே பாருங்க, இந்த மாதிரி தான் உலகத்தில் நம்ம ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு விதம். பல கோடிக்கணக்கான உலகத்தில் மனிதர்கள் இருக்கோம். ஆனால் ஒருத்தர் போல இன்னொருத்தர் கிடைப்பாங்களான்னா நிச்சயமாக கிடைக்க மாட்டாங்க. ஆனால் ஒவ்வொருத்தருக்கும் அவரவர்களுக்குன்னு ஒரு கதாபாத்திரம் இருக்குது. அவங்கவுங்க பாட்டுக்கு அவங்கவுங்களுடைய நடிப்பை நடிச்சிட்ருக்காங்க. ஸோ நான் யார் எப்படி இருக்காங்க, எந்த மாதிரி இருக்காங்க, அவர்களை அப்படியே ஏற்றுக்கொண்டு அக்செப்ட் பண்ணி நடக்கிறதுல தான் என்னுடைய நன்மை, என்னுடைய வளர்ச்சியும் இருக்குது. ஸோ அனைவரையும் ஏற்றுக்கொள்வோம், சுயத்தையும் புரிந்து கொண்டு ஏற்றுக்கொள்வோம், சந்தோஷமாக வாழ்வோம். ஓம் சாந்தி.